மாமா.
அப்படியா?
ஆ.
ரொம்ப பழசா இருக்குதே.
ஆமா மாமா.
இதெல்லாம் கழட்டி என்கிட்ட கொடு.
ஆ.
இப்பவே போய் ஒரு ஜோய் ஆலுக்காஸ்ல போயிட்டு இதெல்லாம் மாத்தி புதுசா எடுத்துன்னு வரணும்.
ஆ. ஆ.
உன் அழகுக்கு ஏற்ற மாதிரி இல்லடி, ரொம்ப அசிங்கமா இருக்குது நகை.
வேணாம் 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 மாமா.
ஏன்?
மாமா, இது யார் போட வேண்டிய நகை?
ஆ. ம்.
பரம்பரை பரம்பரையா நாங்க போட வேண்டிய நகை மாமா.
இதில் மட்டும் உஷாராகிறியாடி.
ஆமா மாமா.
ஆ. ம்.
மாமா, இது எங்க பாட்டியோட நகை.
ம்.
எங்க பாட்டி எங்க அம்மாவுக்கு போட்டாங்க, எங்க அம்மா எனக்கு போட்டாங்க.
சைலண்ட் சைலண்ட் சொல்லுங்கப்பா. ஆ.
இது நாங்க போட வேண்டிய நகை மாமா.
சரி.
Old is gold.
ஆ, இருக்கட்டா.
ஆ. ஆ.
கேட்டி தரமாட்டியா?
ஆஹா.
ஏன் இவ்வளோ உஷாராகிறிய? அப்போ தரமாட்டேன்.
நான் கொடுக்க மாட்டேன்.
அப்போ மாமா பேச்சு மேலே நம்பிக்கை இல்லை உனக்கு. ஆ.
மேல பேசின நம்பிக்கைதாங்க.
ஏய், மாமா வேணுமா வேணாவா?
ஓடு மாமா.
அப்பனா கைட்டு.
கேட்டணுமா மாமா?
ஆ. ஆ.
இது நல்லா தானே இருக்குது.
நல்லா இல்லடி, உன் அழகு இன்னும் அழகா இருக்கிற நீ. டேய் டேய், அது சொல்றதுக்கு கைட்டி தான் கூட.
இது கேட்டணுமா மாமா?
ஆ. ஆ. கைட்டுலாம் போ, நான் போறேன்.
ஆ, நில்லு மாமா, நான் கேட்டுறேன்.
கைட்டி கொடு.
கேட்டுட்டுமா?
ம்.
நன்னாரே நன்னா நன்னாரே ஆ நன்னா.
அருமையா பாடுறியம்மா, பாட்டு தெரியுமா?
தெரியும் மாமா.
பாட்டு கிளாஸ் கூட போறியா?
ஆமா மாமா.
நல்லா தான் பாடுற.
கொட்டை பாக்கு கொழுந்து வெத்தலே போட்டா வாய் செவக்கும். மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும். மாமா, கொட்டை பாக்கு கொழுந்து வெத்தலே போட்டா வாய் செவக்கும். மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும். நாக்கு சவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் சவக்க மாப்பிள்ளை வேணும். நாக்கு சவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் சவக்க மாப்பிள்ளை வேணும். தாலி கட்டி அதுவும் தாளிக்க வேணும். கொட்டை பாக்கு கொழுந்து வெத்தலை போட்டா வாய் செவக்கும்.
இந்த வா.
மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும். தாமரை பூவு இருக்கு, சந்தன பூவு இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பார்க்கட்டுமா? கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமாக இருக்கு, கண்டதை எல்லாம் கை கட்டுமா? தாமரை பூவு இருக்கு, சந்தன பூவு இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பார்க்கட்டுமா? கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமாக இருக்கு, கண்டதை எல்லாம் கை கட்டுமா? பொத்தி மறைச்ச ஆசைகளாலே பெரும துடிக்குது புருவத்தின் மேலே, கத்திரி வெயிலில் கொதிப்பது போலே காய்ச்சல் அடிக்குது இடுப்புக்கு மேலே, காதல் பொறப்பது கழுத்துக்கு கீழே, கொட்டை பாக்கு கொழுந்து வெத்தலே போட்டா வாய் செவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும்.
ஆஹா,
வெத்தலை கையில் எடுத்து முன்ன பின்ன தொடச்சி சாம்பகில்ல தாரே வாரியா. வெத்தலை கையில் எடுத்து முன்ன பின்ன தொடச்சி சாம்பகில்ல தாரே வாரியா. சுத்தி வருவது சோதிக்கத்தானே, சுந்தரி அழகு சாமிக்கு தானே, கற்பூரம் எதுக்கு காமிக்கத்தானே, கட்டில எதுக்கு சாதிக்கத்தானே, சரணம் முடிஞ்சா பல்லவிதானே கொட்டை பாக்கு.
ஓ, அடா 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 அடா, இப்பதாண்டி ரொம்ப அழகா இருக்கிற.
மாமா எல்லாத்தையும் என்ன ஏமாத்தி பிடிங்கிட்டியா? என்ன மாமா
ஏய், என் மேல நம்பிக்கையே இல்லையா உனக்கு?
உன் மேல நம்பிக்கையெல்லாம் போன வருஷமே போச்சு மாமா.
ஆ, சரி, வந்த வேலை முடிஞ்சு போச்சு, நான் வரேன்.
மாமா நில்லு மாமா, எங்க பாரு மாமா?
எங்க போறியா? டேய், ஒரு ஆம்பளை வெளியே போறான்னா நிறைய பொம்பளைங்க பண்ற தப்பே தான். நாங்க வெளியே போகும்போது எங்க போறீங்கன்னு யாருமே எங்களை கேட்க கூடாது.
ஏன் மாமா?
ஆமா, கேட்க கூடாது.
மாமா போய் வந்த உண்மையை சொன்னா நாங்க ஏன் மாமா கேட்க போறோம்?
ஆ, டேய், நாங்க இதுல எப்படி இதெல்லாம் விழாவியா இருக்கிற? டேய், சொல்ல வேண்டிய,
நீ போய் வந்தா அந்த புழுவு தானே புழுவ.
டேய், காரணம் வந்து காரணத்தோடு தான் போவோம் நாங்க. சரி, வரேன்.
மாமா மாமா நீ எங்க வேணா போ மாமா, நீ எங்க போனாலும் நானும் கூட வரேன்.
டேய், சொல்றதை கேளு.
என்ன மாமா தள்ளுற?
ஏய், பொருத்தமில்லாத திருமண அடி பாவி, டே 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 பைத்தியக்காரசி.
ஐயோ மாமா
டேய், ஏய், மாமா எவ்வளவு அழகா இருக்கிறாரு, நம்ம எப்படி இருக்கிறோம்? மாமாவை திருமணம் செஞ்சுக்கன்னு சொல்றாரு அப்பா. மாமாவுக்கு விருப்பமான ஒரு வார்த்தை கேட்டியா? கிடைச்சா போதும்டி, மாலை தூக்கின்னு ஓடியாரு ஏடிடி. டேய், சொல்றது கேளு. போக முடியுமா முடியாதா?
முடியாது மாமா.
ஏய், உன் முகத்தை பார்த்தாலே ஒரு அருவருப்பா இருக்குது.
இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் முகம் அழகாகுதுன்னு சொன்னியா மாமா?
சொன்ன முன்ன சொன்னேன்டி, இப்ப சொல்றேன்டி.
அப்ப ஆண்ட புழு புழுறியா?
ஏய், போக முடியுமா முடியாதா?
முடியாது மாமா.
நான் சொல்றது கேளு.
மாமா என்னை விட்டுட்டு போயிடாத மாமா. மாமா சின்ன வயசுல இருந்து உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் நான் எவ்வளோ கனவுகளோட இருக்கிறேன் மாமா.
ஆடாடாடாடாடே, சின்ன வயசுல இருந்து என்னதான் கல்யாணம் பண்ணின்னு உனக்கு ஆசை இருந்தது.
ஆமா மாமா.
அந்த மாதிரி ஆசை எனக்கு யாரு மேலாம் இருக்காதா?
அதான் மாமா அன்னாட விட்டு ஓடி போடுற நீ.
டேய், அந்த மாதிரி ஆசை எனக்கு எதுவுமே இருக்காதா?
மாமா
சொல்றது கேளு, போக முடியுமா முடியாதா?
முடியாது மாமா.
முடியாது.
ஐயோ
முடியாது. முடியாதா?
மாமா
என்னம்மா?
அடிக்காத மாமா.
ஏன்?
மாமா
ஏந்திரு ஏந்திரு. போக முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது மாமா.
போடி போடு.
மாமா என்னை விட்டுட்டு போயிடாத மாமா. மாமா உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேல ஆசை இல்லையா, என் மேல ஆசை இல்லையா?
உன் மேல ஆசையா? எனக்கா?
மாமா மாமா வேணாம் மாமா, என்னை விட்டு போயிடாத மாமா.
ஓ நெஞ்சை தொட்டு சொல்லு என்றாசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா.
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேல ஆசை இல்லையா, என் மேல ஆசை இல்லையா? வானந்தான் சாட்சி இருக்கு, பூமிதான் சாட்சி எதுக்கு? ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேல ஆசை இல்லையா, என் மேல ஆசை இல்லையா? மாமா வேண்டாம் மாமா, வேண்டாம் மாமா.
ஆசைப்பட்ட தாலி கட்டினேன், ஆசைப்பட்ட தாலி கட்டினேன்.
தண்ணிக்குள்ளே முக்குளிச்சு முத்து ஒண்ணு நான் எடுத்ததென்ன?
உனக்கு எனக்கு பொருத்தப்படுமா?
தண்ணிக்குள்ளே
வேண்டாம் மாமா,
உனக்கு எனக்கு பொருத்தப்படுமா?
முத்து ஒண்ணு நான்
வேண்டாம் மாமா.
கிடைச்சா போதும்.
எடுத்ததென்ன?
தண்ணிக்குள்ளே முக்குளிச்சு முத்து ஒண்ணு நான் எடுத்ததென்ன? தனித்திருந்து துடையிலே தவறியது நான் இருந்ததென்ன? கோவிலிலே சாமி முன்னே வேடிக்கைதான் நடக்குதம்மா, சாமியத்தான் இருக்கு இங்கே, வேடிக்கைதான் நடக்குதங்கே.
யாரு?
நல்ல காதலுக்கு இது வாடிக்கையா? ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேலாசை இல்லையா? என் மேலாசை இல்லையா? மாமா, மாமா,
ஏய் ஏய் போடி போடி.
தாகத்திலே சிற்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே தான் மிதக்குதம்மா.
தாகத்திலே சிப்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே மிதக்குதம்மா.
ஏய்,
தாகத்திலே சிற்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே தான் மிதக்குதம்மா. வேகத்திலே நீர் குடிக்க நீருக்குள்ளே தான் தவிக்குதம்மா. ஊருக்குள்ளே ஆயிரம் பேர் அம்பலங்கே இங்கில்லையா?
அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுல
ஆயிரமோ உனக்கிணையா, எனக்கு அதுவோ வழி துணையா? இந்த கேள்விக்கு நீ ஒரு பதில சொல்லு.
நான் சொல்லவா?
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேல ஆசை இல்லையா?
நானா சொல்ல?
என் மேல ஆசை இல்லையா?
நானா சொல்ல?
அம்மா, மாமா, வேண்டாம் மாமா,
ஏய், என் வாழ்க்கையை கெடுத்து குட்டி சேவர் ஆக்கி பாவி. என் வாழ்க்கையை கெடுத்து பாவி.
மாமா,
ஏய், போக முடியுமா முடியாதா?
மாமா, என்னை விட்டுட்டு போயிடாத மாமா.
ஏய்,
எவ்வளவு அடி வேணாலும் அடி மாமா, நானும் உன் கூடவே வந்துடுறேன் மாமா.
ஆ ஏய், எப்படி இதெல்லாம்? எவ்வளவு அடி வேணாலும் அடி, என் கூட தான் வருவேன்.
ஆமா மாமா,
ஏய், உன் முகத்தை பார்க்கும்போது எப்படி ஏய் அருவருப்பா இருக்குது, அருவருப்பா இருக்குது, அருவருப்பா.
வேண்டாம் மாமா. ஐயோ அம்மா, மாமா,
சாவிடி சாவிடி. ஏய், இப்படி பிறந்தது நானா காரணம்? உன் தப்பு, ஒப்ப செஞ்ச தப்பு, உம்மா செஞ்ச தப்பு.
மாமா,
அடி
மாமா,
முகமாடி இது, முகம் முகமா இது.
மாமா,
ஏய், எழுந்து எழுந்து, போ, நட, போடி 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 போ,
வேண்டாம் மாமா, மாமா, ஐயோ அம்மா, மாமா,
போடி போயண்டி, சாவிடி, சாவு, செத்துரு.
மாமா, ஐயோ மாமா. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டேன், கூட்டுக்குள்ளே அத அடைச்சி வச்சேன். மாமா, வேண்டாம் மாமா. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டேன், கூட்டுக்குள்ளே அத அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்திருச்சு, போனதசே மறந்திருச்சு. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டேன். அம்மா, வேண்டாம் மாமா. மாமா, நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வரும் இந்த மானே.
யார் நீயா? நானா?
மாமா, என்னை விட்டு போயிடாத மாமா.
ஏய் போ.
நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வரும் இந்த மானே.
ஆஹா,
முகம் பார்க்க துடித்தேனே நானே, முந்தான உனக்காக தானே. புலி கூட்டம் கிளி வேட்டையாடே, குழுவாக நாம் தீயில் வாடே.
சாவே
பொன்னான என் சோகம் பாடே, பொது கூட்டம் நான் எங்கு போனே.
சாவிடு.
மகராச பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சு அலைப்பாயுது. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே, கூட்டுக்குள்ளே அதை அடைச்சி வச்சே. மாமா,
ஆமா சொல்லு, மாமா சொல்லியா?
வெத போட்ட வளைக்காது மானே, வெத போட்டு வளர்த்தேனே நானே.
ஏய், ஓ, என் மேல ஆசையை விதை போட்டு வளர்த்தியா?
மாமா வேண்டாம் மாமா.
விதை போட்டு வளர்த்த, விதை போட்டு என் மேல ஆசையை வளர்த்தீங்க.
வெத போட்ட வளைக்காது மானே, வெத போட்டு வளர்த்தேனே நானே. விறகோடு வந்தேனே அங்கு, நான் விறகாகி போனேனே இங்கு. ராசாவே நான் இங்கு யாரு பூவோட சேராத நாரு, பொன்னான என் வாழ்க்கை பாரு, ஏ சோகம் ஒன்றல்ல நூறு.
நீ தாண்டி அது.
ஆகாய பூமி தாங்காது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள் கம்மி. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டேன், கூட்டுக்குள்ளே அதை அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க மறந்திருச்சு, போனதே மறந்திருச்சு. மாமா என்னை விட்டுட்டு போயிடாத மாமா. மாமா
ஐயோ ஐயோ ஐயோ, ஏய், உன்னை விட்டுட்டு போக கூடாதா?
மாமா, சிறு வயதிலிருந்து என் தாய் முகத்தையே நான் பார்த்தது கிடையாது மாமா.
டேய், ஆ
மாமா, உங்களை திருமணம் செய்து கொண்டு உங்கள் வீட்டுக்கு நான் மருமகளாக வந்து விட்டால் எனக்கு தாய்க்கு தாயாக அத்தை இருப்பார்கள், தந்தைக்கு தந்தையாக மாமா இருப்பார்கள் என்று நினைத்தேனே
ஐயோ, எத்தனை கனவடி உனக்கு, எத்தனை கற்பனைகள் அடி உனக்கு.
மாமா. ஐயோ
கனவு கற்பனை, இந்த கனவுகளும் கற்பனைகளும் நிறைவேற நான் தான் கிடைச்சனா? ஏய், நானா கிடைச்சேன்?
மாமா
நானா இழைச்சவனா நானு? ஏய், இதுக்கு நானாடி கிடைச்சேன்? நாட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க?
வேண்டாம் மாமா.
எவனா ஒருத்தன் தேர்ந்தெடுத்து, எவனா ஒருத்தன் தேர்ந்தெடுத்துற?
அம்மா
ஏய், அதுக்கு நானா கிடைச்சேன்? தாய் இல்லைனா தாய் இல்லை, அதனால என்ன திருமணம் செஞ்சுக்கிட்டு என் தாயை உன் தாயா நினைக்கிறான்னு பாத்தியா?
ஆமா மாமா.
அடடடடடடடடடா. என்ன ஒரு தாய் பாசண்டி, என்ன ஒரு தாய் பாசண்டி, என்ன என்ன ஒரு தாய்.
அம்மா
ஏய் அடி பாவி, உன் முகத்தை பார்க்கறதுக்கு அருவருப்பா இருக்குது எனக்கு.
மாமா வேண்டாம் மாமா.
சாவு, ஏன் இருக்கிற, ஏன் இருக்கணும்?
மாமா
சாவு சாவு சாவுடி சாவுடி, எதுக்குடி இருக்கணும் நீ?
அம்மா
ஏன் இருக்கிற? செத்துப்போ. ஏய், ஒப்ப நான் சொன்னான் மாமாவை திருமணம் செஞ்சுக்கணும். மாமா என்ன திருமணம் செஞ்சுக்க உனக்கு விருப்பம் இருக்குதான்னு ஒரு வார்த்தை என்ன கேட்டியா? சொன்னா போதும், மாலை தூக்கின்னு எவ்வளவு வேகம் வர, எவ்வளவு வேகம் வர. ஏய், அனுபவிக்கணும், நீ அனுபவிக்கணும்.
வேணாம் மாமா.
உன் முகத்தை இனிமே பார்க்க நான் தயாரா இல்லை. என்னை நீ பார்க்க கூடாது. இனிமேலே எனக்காக சொர்க்க வாசல் அங்க திறந்து வச்சு காத்துக்கிட்டு இருக்கிறாடி.
மாமா
சாவடி.
வேண்டாம் மாமா. மாமா என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாத மாமா.
ஏமா
ஒரு துளி விஷமாவது வாங்கி கொடுத்துடு மாமா.
ஏன் அந்த
நான் இங்கேயே உயிரை விட்டுறேன் மாமா.
ஓ,
என்ன அனாதையாக்கிட்டு போயிடாத மாமா.
இந்த வேலையை நான் செய்யணுமா? விஷம் வராடி, பக்கத்துல கடற்கரை ஓரமா வந்து கடல்ல விழுந்து சாவடி, கடல்ல விழுந்து சாவ.
மாமா மாமா வேண்டாம் மாமா.
என்ன?
என் தந்தைக்கோ உடல்நிலை சரியில்லை, வயதானவர் மாமா. அவர் இறந்து விட்டால் இந்த பாவி நான் அனாதையாக இருக்க வேண்டாம் மாமா.
பிச்சை எடு, தெரு தெருவா பிச்சை எடு, பிச்சை எடு பாவி, பிச்சை எடு, தெரு தெருவா பிச்சை எடுத்து போ, பிச்சை
மாமா வேண்டாம் மாமா.
பிச்சை எடு. டேய், முகத்தை கண்ணாடியில பார்த்துருக்கிறியா? உன் முகத்தை கண்ணாடியில பார்த்துருக்கிறியாடி? டேய், மாமா எப்படி இருக்கிறா, நமக்கு அவருக்கு பொருத்தப்படுமான்னு ஒரு யோசனை பண்ணியா?
அம்மா.
அப்ப செத்துல என்ன பண்ண? பிச்சை எடு, பிச்சை எடு. நாஞ்சுக்கிட்டு சாகுடி, சாகு, சாகுடி, சாகு.
அம்மா.
நீ எல்லாம் பூமியில வாழ தகுதியற்றவன், நீ வாழ்வதற்கு தகுதியே இல்லாத ஒருத்தர் நீ. இருக்கத்தை சாவடி.
அம்மா.
ஏய்,
மாமா, அழக பார்க்காத மாமா, மனச பாரு மாமா.
மனச
மாமா, ஐயோ அம்மா.
மனசுதான் கூட குடும்பம் பண்ணுதா?
மாமா,
மனசாடி கூட குடும்பம் பண்ணுது.
மாமா, இதே நிலைமையில நீ இருந்தா சத்தியமா நான் ஏத்துப்பேன் மாமா.
ஓ, இந்த நிலைமையில நான் இருந்தா தூக்கு மாட்டி சாவுடி. இந்த நிலைமையில நான் இருந்தா செத்துருவேன்டி. ஏய் போடி.
வேண்டாம் மாமா, என்னை விட்டுட்டு போகாத மாமா.
ஏன்? ஏய் ஆடி, ஏய்
அம்மா.
ஏய்,
அம்மா.
போகாத, போகாத, எங்க போகாத?
அம்மா.
சனினே, சனியே, சனியே. ஏய், என் காலை கட்டின சனி நடி நீ. காலை சனினே. ஏய், போக முடியுமா? முடியாது, முடியாது.
முடியாது மாமா, வேண்டாம் மாமா.
ஏய், போ. ஆ ஆ
மாமா, என் உயிரா போனாலும் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன் மாமா.
போ, போடி, போய் தாவணும்.
முடியாது மாமா, முடியாது மாமா, வேண்டாம் மாமா.
என்ன வெளியே. டேய்.
அம்மா. மாமா. மாமா.